ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெண்டைக்காய் மண்டி செய்ய போகிறோம். அதுக்கு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வெண்டைக்காவை நல்லா வதக்கி வச்சுருக்கோம். இப்போ தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கோம். தாளிப்பு வடகம் சேர்த்துக்கணும். 4 பல்லு பூண்டு சேர்த்துருக்கோம். சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை சேர்த்துருக்கோம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. 1/2 கிலோ வெண்டைக்காய்க்கு ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கோம். அதை இதில் சேர்த்துக்கணும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அரிசி கழுவுன தண்ணி 1 டம்ளர் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ வெண்டைக்காவை இதில் சேர்த்துக்கணும். தேங்காவும் சோம்பும் அரைச்சி வச்சுருக்கோம், அதை இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்திங்கன்னா மண்டி சூப்பராக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டு நல்லா வேக விடணும். இப்போ வெண்டைக்காய் மண்டி ரெடி ஆனோன்னு காமிக்கிறேன். பாருங்கள், வெண்டைக்காயெலாம் நல்லா வெந்து வெண்டைக்காய் மண்டி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எங்கள் வீட்டு மத்தியான சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதம், பருப்பு ரசம், வெண்டைக்காய் மண்டி, வெண்டைக்காய் சூப், பருப்பு, சின்ன வெங்காயம், தேங்காய்லாம் போட்டு முருங்கைக்கீரை பொரியல், தயிர். இதான் எங்கள் வீட்டு மத்தியான சாப்பாடு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Bye guys.